டிசம்பர் மாதம் 5ஆம் தேதி, திருவருகை காலத்தின் முதல் வாரம், வியாழக்கிழமை. முதல் வாசகம்.
இறைவாக்கினர் எசாயா புத்தகத்திலிருந்து வாசகம். அதிகாரம் 26, இறை வசனங்கள் 1 முதல் 6 முடிய. அந்நாளில் யூதா நாட்டில் இந்த பாடல் பாடப்படும். நமக்கொரு வலிமைமிகு நகர் உண்டு. நம்மை காக்க அவர் கொத்தளங்களை அமைத்துள்ளார். வாயில்களை திறந்து விடுங்கள். அவர் மீது நம்பிக்கை கொண்ட நேர்மையான மக்களினம் உள்ளே வரட்டும். அவர்கள் மன உறுதி கொண்டவர்கள், உம்மீது நம்பிக்கை உடையவர்கள். அவர்களை அமைதியால் நீர் உறுதிப்படுத்துகின்றீர். ஆண்டவர் மீது என்றென்றும் நம்பிக்கை கொள்ளுங்கள். ஏனெனில் ஆண்டவர் என் ஆண்டவர் என்றுமுள்ள கற்பாறை. உயரத்தில் வாழ்வோரை அவர் தாழ்த்துகின்றார். வானோர உயர்ந்த நகரை தகர்க்கின்றார். அதை தரைமட்டமாக்கி புழுதியோடு புழுதியாக மண்ணோடு மண்ணாகச் செய்கின்றார். காலடிகள் எளியோரின் காலடிகளும் ஏழைகளின் பாதங்களும் அதை மிதிக்கும். ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு.
இறைவா, உமக்கு நன்றி.
நற்செய்தி வாசகம்.
புனித மத்தேயு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். அதிகாரம் 7, இறை வார்த்தைகள் 21 மேலும் 24 தொடங்கி 27 முடிய. அக்காலத்தில் இயேசு தம் சீடரை நோக்கி கூறியது: என்னை நோக்கி ஆண்டவரே, ஆண்டவரே என சொல்பவரெல்லாம் விண்ணரசுக்குள் செல்வதில்லை. மாறாக விண்ணுலகிலுள்ள என் தந்தையின் திருவுளத்தின்படி செயல்படுபவரே செல்வர். ஆகவே நான் சொல்லும் இறை வார்த்தைகளை கேட்டு இவற்றின்படி செயல்படுகிற எவரும் பாறை மீது தம் வீட்டை கட்டிய அறிவாளிக்கு ஒப்பாவார். மழை பெய்தது, ஆறு பெருக்கெடுத்து ஓடியது, பெருங்காற்று வீசியது, அவை அவ்வீட்டின் மேல் மோதியும் அது விழவில்லை. ஏனெனில் பாறையின் மீது அதன் அடித்தளம் இடப்பட்டிருந்தது. நான் சொல்லும் இந்த வார்த்தைகளை கேட்டு இவற்றின்படி செயல்படாத எவரும் மணல் மீது தம் வீட்டை கட்டிய அறிவிலிக்கு ஒப்பாவர். மழை பெய்தது, ஆறு பெருக்கெடுத்து ஓடியது, பெருங்காற்று வீசியது, அவை அவ்வீட்டை தாக்க அது விழுந்தது. இவ்வாறு பேரழிவு நேர்ந்தது. ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
அன்புக்குரியவர்களே, இந்திய ஆன்மீக மரபில் மாயை என்கின்ற வார்த்தை மிக முக்கியமான ஒன்று.
இந்திய ஆன்மீகத்தை பொறுத்த அளவில் இந்த உலகமும் அதில் உள்ள அனைத்தும் மாயை. மாயை என்பதன் அடிப்படை பொருள் நிலையற்றது என்பதாகும். இந்திய தத்துவத்தின்படி நிலையற்ற இந்த உலகை நிலையென நினைத்து மனிதர்கள் தங்கள் வாழ்வை அமைத்துக் கொள்வதே வாழ்வின் எல்லா பிரச்சனைகளுக்கும் துன்பங்களுக்குமான அடிப்படை காரணம். மனிதர்களில் பலர் தங்களது வாழ்வு என்னும் கட்டிடத்தை பணம், புகழ், பதவி, அந்தஸ்து, மனிதர்களது பாராட்டு, அங்கீகாரம் போன்ற அடித்தளத்தில் கட்டி எழுப்ப முயற்சி எடுக்கின்றனர். அதாவது தங்களது மகிழ்ச்சியின் அடிப்படையாக அடித்தளமாக மேற்கண்டவை இருக்கின்றன என்று எண்ணி அவற்றை தேடுவதிலேயே தங்களது நேரத்தையும் ஆற்றலையும் செலவழிக்கின்றனர். இப்படிப்பட்ட மனிதர்களையே இன்றைய நற்செய்தியில் இயேசு மணல் மீது வீட்டை கட்டிய மனிதர்கள் என்கின்றார். மணல் என்கின்ற அடித்தளம் நிலையற்றது போல மேற்கண்ட பணம், புகழ் முதலானவையும் நிலையற்றவையே. இவை எப்பொழுது வரும், எப்பொழுது போகும் என்பது யாருக்கும் தெரியாது. எனவே அவற்றை நம் வாழ்வின் மகிழ்ச்சியின் அடித்தளமாக வைத்திருந்தோம் என்றால் நம் மகிழ்ச்சியின் தன்மையும் நிலையற்றதாகவே இருக்கும். இப்படிப்பட்ட மனிதர்களையே இந்திய ஆன்மீகம் மாயையில் சிக்கிக்கொண்ட மனிதர்கள் என்று சொல்கிறது. இப்படிப்பட்ட நிலையற்ற பொருட்களுக்கு பின்னால் இருந்து அனைத்தையும் இயக்கும் கடவுளோ நிலையானவர், மாறாதவர். இதையே இன்றைய முதல் வாசகத்தில் நாம் பார்க்கிறோம். ஆண்டவர் மீது என்றென்றும் நம்பிக்கை கொள்ளுங்கள், ஏனெனில் ஆண்டவர் என் ஆண்டவர் என்றும் உள்ள கற்பாறை என்கின்றார் எசாயா. விவிலியத்தில் பல இடங்களில் கடவுளுக்கு பல்வேறு உருவகங்கள் பயன்படுத்தப்படுகின்றன. அவற்றுள் முக்கியமான ஒன்று கற்பாறை உருவகம். ஆண்டவரே என் கற்பாறை, அவரே என் அரண், யாருக்கு நான் அஞ்ச வேண்டும் என்கிறார் திருப்பாடலாசிரியர். மனித அனுபவத்தின் அடிப்படையில் பார்க்கின்ற பொழுது கற்பாறை வலிமையானது, அசையாதது, நிலையானது, நீடித்த தன்மை கொண்டது. கடவுளும் வலிமையானவர், அசைவுறாதவர், நிலையானவர். இப்படிப்பட்ட கடவுளில் தங்களது வாழ்வின் அடித்தளத்தை கொண்டிருக்கிற மனிதர்களே கற்பாறையின் மீது வீட்டை கட்டிய மனிதர்களாவர். இவர்கள் கடவுள் தங்களை பாதுகாக்கின்றார் என்ற உள்ள உறுதியை அதிகமாக்கிக் கொண்டு மன வலிமை உள்ளவர்களாக திகழ்கிறார்கள். பிரச்சனை புயல்களும் துன்ப அலைகளும் தங்களை தாக்கினாலும் தாங்கள் நம்பியிருக்கும் கடவுள் வலிமையானவர் என்ற எண்ணம் இவர்களிடம் இருப்பதால் எதுவும் தங்களது மன அமைதியை அசைக்க இவர்கள் அனுமதிப்பதில்லை.
இப்படிப்பட்ட மனிதர்களை மாயையை வெற்றி கொண்ட மனிதர்கள் என்று சொல்லப்படுகின்றார்கள். அன்புக்குரியவர்களே, நம் வாழ்வின் மகிழ்ச்சியும் சோகமும், நிறைவும் குறைவும், நிம்மதியும் நிம்மதியின்மையும் நமது வாழ்வின் மகிழ்ச்சிக்கு அடித்தளமாக எதை வைத்திருக்கின்றோம் என்பதை பொறுத்தது. அதற்காக பணமோ வசதியோ மனித பாராட்டோ தவறானவை என்று அவற்றை விட்டு நாம் ஓடி ஒழிய வேண்டிய அவசியமில்லை. அதே வேளையில் அவைதான் வாழ்வின் மகிழ்ச்சிக்கான ஊற்று என்று எண்ணி அவற்றையே தேடி அலைய வேண்டிய அவசியமும் இல்லை. இறைவனை நம் வாழ்வின் அடித்தளமாக கொண்டு அவரையே முழு மூச்சாக தேடினால் இவ்வுலக பொருட்கள் மட்டில் நாம் கொள்ள வேண்டிய அணுகுமுறை எப்படிப்பட்டதாக இருக்க வேண்டும் என்கின்ற எண்ணம் தானாகவே நமக்கு வந்துவிடும். ஜெபம். இறைவா, நிலையான மேலான மகிழ்ச்சியை நிலையான மேலான நீர் மட்டுமே தர முடியும் என்பதை நாங்கள் உணர வரம் தாரும். ஆமேன்.
இதோ இறைவன் உன்னை எங்கும் தேடுகின்றார் நண்பனே, அழைத்துச் செல்ல இங்கு தேடுகின்றார் நண்பனே. தேவ வார்த்தையை நீ கேட்டு நடந்திடு, அந்தி காலம் அருகில் உன்னை நெருங்குகின்றது. இதோ இறைவன் உன்னை எங்கும் தேடுகின்றார் நண்பனே, அழைத்துச் செல்ல இங்கு தேடுகின்றார் நண்பனே. தேவ வார்த்தையை நீ கேட்டு நடந்திடு, அந்தி காலம் அருகில் உன்னை நெருங்குகின்றது. பாறை மீது அமைந்த இல்லம் போல நீயும் உலகில் என்றும் வாழ வேண்டுமே. பாறை போல இறைவன் தந்த வார்த்தையாவும் உன்னில் என்றும் நிலைக்க வேண்டுமே. மண்ணின் மீது கட்டி வைத்த கோபுரம் மழையும் புயலும் வந்ததாலே சாயுமே. மூடன் போல வாழ்கின்றாயோ, தேவ வார்த்தை மூடன் போல வாழ்கின்றாயோ, தேவ வார்த்தை மீறுவாயோ? பாதை மாற்று உன் வாழ்வு மாறும், பாதை மாற்று உன் வாழ்வு மாறும். அந்தி காலம் அருகில் உன்னை நெருங்குகின்றது. இதோ இறைவன் உன்னை எங்கும் தேடுகின்றார் நண்பனே, அழைத்துச் செல்ல இங்கு தேடுகின்றார் நண்பனே. தேவ வார்த்தையை நீ கேட்டு நடந்திடு, அந்தி காலம் அருகில் உன்னை நெருங்குகின்றது. உலகம் முழுதும் உனது சொந்தம் போல உனக்கு உலகில் கிடைத்து வாழ்ந்த போதிலும் உனது ஆன்ம பாவ குழியில் விழுந்து மடிந்து உலகில் உனக்கு கிடைப்பதென்னவோ? மரணம் என்று வந்த பின்னும் நீயுமே தேவன் முன்பு கணக்கு சொல்ல வேண்டுமே. மூடன் போல வாழ்கின்றாயோ, தேவ வார்த்தை மீறுவாயோ? மூடன் போல வாழ்கின்றாயோ, தேவ வார்த்தை மீறுவாயோ? பாதை மாற்று உன் வாழ்வு மாறும், பாதை மாற்று உன் வாழ்வு மாறும். அந்தி காலம் அருகில் உன்னை நெருங்குகின்றது. இதோ இறைவன் உன்னை எங்கும் தேடுகின்றார் நண்பனே, அழைத்துச் செல்ல இங்கு தேடுகின்றார் நண்பனே. தேவ வார்த்தையை நீ கேட்டு நடந்திடு, அந்தி காலம் அருகில் உன்னை நெருங்குகின்றது.